இங்கே பாருங்க, இதான் சீனியோட லாங் ஜம்ப் இடம். இங்கே மண்ணெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறமாட்டா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இதோ இந்த வெள்ளை கோட்டில் இருந்து தான் அப்படியே ஜம்ப் பண்ணி விழணும். அதுக்கப்புறமாட்டா இதுலேருந்து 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 அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கலர் கோல் வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் அப்படியே ஜம்ப் பண்ணி விழணும். யாரால ரொம்ப தூரமாக ஜம்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர் இந்த கேமில். ஓகேவா? ஆக்சுவலாக எம்மா தூரம் இது வரைக்கும் போகணுன்ட்டு நாங்கள் இப்போ காமிக்கிறோம். அது வரைக்கும் தான் போகணும். ஓகேவா? சரியா? இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் காமிப்பேன். வாங்க வாங்க வந்து இன்னும் கொஞ்சம் நேரம், கொஞ்ச நேரம் தான். இன்னும் கொஞ்ச நேரம் போகணும். இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். ம் இதோ அது வரைக்கும் தான். ஓகேவா? எங்கள் அப்பா அதோ க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதான் எங்கள் அப்பா க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்காரு. இருங்க, எங்கள் அப்பா ரொம்ப தூரத்தில் நிற்கிறாரு, அதனால சரியா பார்க்க முடியல. இருங்க இருங்க, நான் ஓடுறேன் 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 ஓடுறேன். இருங்க, அதான் எங்கள் அப்பா தான். ஓகேவா? இந்த.